பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம் சர்வதேச அளவில் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் எக்ஸ் தளத்தில் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். அதில் பெண் விடுதலை பேசும் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் நாள்தோறும் நிகழ்வதாக வரும் செய்திகள் துயரம் அளிக்கின்றன. பெண்கள் மீதான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை தடுக்க நீதித்துறையின் துணையோடு ஆட்சியாளர்கள் இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்களுக்கு அரசு தனி இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு யோசனை தெரிவித்துள்ளது. இதற்கு மதிப்பளித்து தமிழக அரசு தனி இணையதளத்தை உருவாக்கி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினத்தில் வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். முன்னதாக தனது முதல் மாநாட்டில் பேசிய விஜய், தன்னை வாய் நிறைய அண்ணா அண்ணா என்று மனதார கூப்பிடும் பெண் பிள்ளைகளின் கல்வி, பாதுகாப்பு என்ற அனைத்திலும் நிரந்தர பாதுகாப்பு ஏற்படுத்தவே அரசியலுக்கு வந்ததாக கூறியது குறிப்பிடத்தக்கது.